வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சிக்கு தந்தையர்கள் நாங்கள் மனமகிழ்ந்து வருக என்று வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, இன்று ஒரு புதிய திருவழிபாட்டு ஆண்டினை நாம் தொடங்குகின்றோம். இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு. திருவழிபாட்டு ஆண்டுகள் ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு 3 சுழல்முறை ஆண்டுகளாக வாசகங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாம் ஆண்டுக்குரிய வாசகங்களை இன்று முதல் நாம் தொடங்குகின்றோம். திருவருகை காலம் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழாவுக்கு நம்மை தயாரிக்கின்ற காலம். ஆண்டவர் வரப்போகிறார். ஆண்டவர் நம் நடுவில் வந்து ஒரு குழந்தையாக, மெசியாவாக நம்மோடு இருக்கப் போகிறார், நமக்காக பிறக்கப் போகிறார் என்பதை அறிவிப்பதுதான் திருவருகை காலம். ஆனால் திரு அவை இறையியல் கண்ணோட்டத்திலே இயேசுவினுடைய முதல் வருகை வந்துவிட்டது. அவனுடைய இன்னொரு வருகைக்கு நம்மை தயாரிப்பதற்கு இரண்டாம் வருகையை இந்த முதல் வாரத்திலே வாசகங்களாக தந்திருக்கிறது. ஆம், அதுவும் ஒரு சரியான பொருத்தம்தான். இயேசுனுடைய முதல் வருகையில் நிறைய அருளை பெற்றிருக்கிறோம். அவருடைய இரண்டாம் வருகையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவருடைய இரண்டாம் வருகை எப்படிப்பட்டது, அதற்கு நாம் எப்படிப்பட்ட தயாரிப்பை கொண்டிருக்க வேண்டும் என்பதனை இன்றைக்கு இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. இந்த ஆண்டு முழுவதும் மத்தேயு நற்செய்தி நமக்கு நற்செய்தி வாசகமாக எடுத்தாளப்படுகிறது. அதில் 24ஆம் அதிகாரத்தில் வருகின்ற மானிட மகன் வரும் நாளும் வேளையும் என்கின்ற பகுதியானது இன்றைய நற்செய்தி. அதில் வானங்கள் மீது ஆண்டவர் வருகிற பொழுது உலகத்தில் என்னென்ன நிகழும், எப்படி அதற்கு நாம் நம்மை தயாரிக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்வதற்கு நாம் இப்பொழுது கலந்துரையாடலுக்குள் நுழைவோம்.
நம்முடைய திருவழிபாட்டினுடைய புதிய ஆண்டின் தொடக்கம் இந்த திருவருகை காலம். ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருந்த இஸ்ராயேல் மக்களுடைய மனநிலையை நம்மிலே ஏற்படுத்தி, அதனால்தான் இந்த ஆண்டவருடைய முதல் வருகையை நம் முன்னால் நிறுத்துகிறது. இந்த முதல் வருகையை நாம் புரிந்து கொண்டு அதன் பின் நம்மிலே இரண்டாம் வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அதுதான் நம்முடைய இறுதி நிறைவாகவும் நிறைவான எதிர்பார்ப்பாகவும் இருக்கப் போகிறது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அருமையாக சொல்லுவார், எதிர்நோக்கிற்கான தொடர் அழைப்பு என்பது திருவருகை காலம். ஆக இந்த திருவருகை காலத்துல வந்துட்டு நம்முடைய வழிபாட்டுகளில் கூட சில சில மாற்றங்கள் இருக்கும். உன்னதங்களிலே பாட மாட்டோம். அதே நேரத்தில் வந்துட்டு கலர் கலரான வத்திகள், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு வத்தி, அதை குறிக்கின்ற வசனங்கள் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம பாடல்கள் எல்லாமே வந்துட்டு மானுவேலா மானுவேலா மாதையா அவர் அவருக என்று சொல்லி அந்த இம்மானுவேல் என்ற வார்த்தை தான் தொடர்ந்து நம்முடைய வழிபாடுகளிலும் சரி, நம்முடைய வார்த்தைகளிலும் சரி, நம்முடைய செவிகளிலும் சரி ரீங்காரமிட்டுக் கொண்டே இருக்கும்.
தாய் திருச்சபை இந்த லிட்டர்ஜிக்கல் கேலண்டரை அழகா 5 சீசன் வச்சிருக்கு பாருங்க. திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், அடுத்தது பொது காலம், அப்புறம் தவக்காலம், பாஸ்கா காலம். இதெல்லாம் என்ன ஒரே விவிலியம், ஆனா பல காலங்கள். ஏன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஸ்பிரிட் இருக்கு. அப்படியாக இந்த திருவருகை காலத்துல நிறைய விஷயங்கள். அதுல ஃபாதர் ஏற்கனவே தொடக்கத்துல சொன்ன மாதிரி இது ஒரு தயாரிப்பு அப்படிங்கிற ஒரு காலமாக நம்ம பார்க்குறோம். இந்த கிறிஸ்மஸ் சீசன் அட்வென்ட் வந்துருச்சுன்னா போதும், அட்வென்ட் ரீத்து ஒவ்வொரு கோயிலையும் அப்படியே சூப்பராக டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. ஒரு 5 மெழுகுவர்த்தி, 4 மெழுகுவர்த்தி வச்சு நடுவில் ஒரு ஒயிட்டு வச்சிருப்போம். அந்த வட்டம், கடவுள் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர் வட்டத்துக்கு வருது. அடுத்தது 4 கேண்டில் வச்சு நடுவில் வச்சிருக்காங்களா, அந்த இயேசுவின் வருகை எதுக்கு? முதல் கேண்டில் முதல் வாரம் நம்பிக்கை, அடுத்த வாரம் அமைதியை தர வருகிறார், அதுக்கு அடுத்த வாரம் மகிழ்ச்சியை தர வருகிறார், அதுக்கு அடுத்த வாரம் அன்பை தர வருகிறார்னு பல அர்த்தங்களை கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னா தானி லீவ்ஸ் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கிறது. எதுக்கு? இயேசுவின் அந்த முள்முடி கிரீடம். ஆக்சுவலா அட்வென்ட் ரீத்துங்கிறது என்ன, அரசனுக்கு சூட்டப்பட்டது. ஆனா இந்த இயேசுவினுடைய ஒரு கிரீடம் எப்படிப்பட்டது? போன வாரம் கிறிஸ்து அரசர்னு கொண்டாடினோம். இங்க பாருங்க, இவர் பிறப்பதை இறப்பதற்காக. அப்படியாக அதுல பாருங்க ரெட் பெரிஸ்லாம் வச்சிருப்பாங்க, இயேசுவினுடைய ரத்தத்தை குறிக்கிறது.
ஆண்டவர் இயேசு இந்த இரண்டாவது வருகையை பற்றி துவங்கும் போதே துவக்க கால நிகழ்வு ஒன்றை முன்வைக்கின்றார். நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். நம்ம எல்லோருக்கும் தெரியும் நோவாவின் காலத்து நிகழ்வு என்ன என்று. தொடக்க நூல் 6ஆம் அதிகாரத்திலே இதை நாம் தெளிவாக படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு அதை விளக்கமாக சொல்கிறார். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். சரி, இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது தான், ஓகே. ஆனால் சொல்கிறாரு, வெள்ளப்பெருக்கு திடீரென்று வந்து அனைவரையும் அடித்து செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். இதான் ஆண்டவர் இன்னைக்கு வலியுறுத்தி சொல்றது, இந்த தெரியாது அறியாது, அறியாமல் இருப்பது. ரெண்டு காரியம் சொல்றார். ஆண்டவருடைய நாள் எப்பொழுது வரும் என்று நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், தெரியாமல் தான் இருக்கும் அது. ஆனால் ஆண்டவர் நாள் உண்டு என்பதை நீங்கள் அறியாமல் இருக்க முடியாது.
அது எப்பொழுது என்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய நாள் உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்போ அதற்கேற்ப நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். இந்த நோவாவை பற்றி சொல்லும் பொழுது தொடக்க நூல் போகும்போது 6ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சில நேரங்களிலே பின்வாங்கி இருக்கிறார். கடவுள் பின்வாங்குவாரா? கடவுள் சோர்ந்து போவாரா? கடவுள் வருத்தப்படுவாரா? தான் செஞ்சதை பற்றி ஐயோ நான் செஞ்சிருக்க கூடாதே சொல்லுவாரானா? சொல்லுவார். அதற்கு உரிய ஒரு இடம் நோவாவினுடைய அந்த காலத்தில் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார், அவரது உள்ளம் துயரமடைந்தது. அப்போ அந்த மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் மூழ்கி போயிருந்தது மட்டுமல்ல, அன்றாட மனித பலவீனத்தில் ஏற்படக்கூடிய பாவ பலவீனங்களிலே தங்களை மறந்து போய் மூழ்கி கிடந்தார்கள். எனவேதான் அந்த நாள், ஆண்டவருடைய அந்த தண்டனையின் நாள், ஒரு திடீரென்று எதிர்பாராத ஒரு தண்டனையாக அவர்களுக்கு அமைந்தது. ஆண்டவர் இயேசு இதை ஒரு உதாரணமாக நம் முன்னால் வைத்து, ஆண்டவருடைய நாள் இப்படித்தான் இருக்கும், நோவா காலத்தில் வெள்ள ஜலப்பிரளயம் வந்தது போல திடீரென்று எதிர்பாராத ஒன்றாக இருக்கும் என்று அந்த ஆண்டவருடைய நாளை பற்றி இன்றைய நாளிலே எச்சரிக்கின்றார்.
அதே நம்பிக்கையினால் உலகை கண்டனம் செய்து அந்த நம்பிக்கையினாலே இறைவனுக்கு ஏற்புடையவராகும் பேற்றுக்கு உரிமையாளர் ஆனார் நோவா அப்படிங்கிறத கருத்து அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கு ஆண்டவருடைய அருள் பார்வை கிடைத்தது. அந்த அருள் பார்வைக்கு அவர் ஒத்துழைத்தார். அதாங்க மிக முக்கியம். அந்த ஒத்துழைப்பு நமக்கு தேவை. அதற்கு நாம் கொண்டிருக்க வேண்டியது விழிப்புணர்வு.
விழிப்பாயிருத்தல். அடுத்தது கொடுக்கின்ற உதாரணம் எல்லாரையும் உள்ளடக்கியது. ஆண்கள் பக்கமா ஒரு வேளை பார்த்து சொல்லியிருப்பாங்க, இந்த வயல்ல 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கப்பா, அதில் ஒருத்தனை எடுத்துக்குவாரு, இன்னொருத்தனை விட்டுருவாரு. அவரும் அடுத்தது பார்த்தா கிச்சனுக்கு வராரு. ஆண்டவரனுடைய அந்த ஊமைகள் கூட அப்படிதான். சில நேரம் வந்து வயல்ல பேசிட்டு இருப்பாரு, கிச்சன்ல வருவாரு, அந்த மாவை பார்ப்பாரு, எல்லாம் வச்சு அந்த அந்த மனிதர்கள் அந்த அந்த சமூகத்திற்கு ஏற்றவாறு ஊமைகளை சொல்லுவதில், அந்த உதாரணங்களை சொல்வது ஆண்டவருக்கு நிகர் யாருமே கிடையாது. அதை சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை, இப்படியெல்லாம் நடக்கும், விழிப்பாயிருங்கள். நோவா காலத்தில் நடந்தது இப்போ நடக்க போகுது. இப்பயும் கூட 2 பேர் வயல்ல இருப்பாங்க, ஒருத்தர் மட்டும்தான் எடுக்கப்படுவார். அதே போல் 2 பேர் மாவரிசிப்பாங்க, ஒருத்தர் மட்டும்தான் எடுக்கப்படுவார். எங்கேயோ படித்த ஒரு கற்பனை கதை. அதாவது இந்த தலைமை சாத்தானை வந்து கேட்குதான், மனிதர்கள்ட்ட கேட்குதான், அந்த அவங்க குட்டி சாத்தானுங்கிட்டலாம் கேட்குதான், இந்த மனிதர்களை எதையாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து திசை திருப்பணும், என்னன்னா வச்சிருக்கிறீங்க அப்படின்றப்ப ஒரு குட்டி சாத்தான் சொல்லுதான், நான் அவங்ககிட்ட போய் சொல்றேன் கடவுளே இல்லைன்னு சொல்றேன், உடனே இதாயிரும், நம்ம அவங்க எல்லாத்தையும் நம்ம பக்கம் இழுத்தரலாம் அப்படின்னா. அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, பைபிள்லேயே கடவுள் இல்லைன்னு அறிவிலி சொல்லி கொள்கிறான்லாம் வருது, அவங்கெல்லாம் நல்லா கரெக்டாக தான் இருப்பாங்க. அடுத்து வந்துட்டு இன்னொரு சாத்தான் சொல்றேன், நான் போய் சொல்றேன் அவங்க கிட்ட நரகமே இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னு. அதெல்லாம் நம்ப மாட்டாங்க, ஏன்னா பல நேரம் உலகத்தில் நரகமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க, அதெல்லாம் நம்ப மாட்டாங்க அப்படின்னு ஒன்று அடுத்து சொன்னிச்சான், நான் ஒன்று சொல்றேன் அவங்ககிட்ட போயிட்டு, கவலைப்படாதப்பா, எதை பற்றியும் கவலைப்படாத, நீ வந்துட்டு எதுக்கும் அவசரப்படாத, அது பாட்டுக்கு நடக்கட்டும், அவசரப்படாத அவசரப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள நான் சோம்பேறி ஆக்கினேன் அப்படின்னு அதுதான் சரியான தீர்வாக இருந்ததாக ஒரு கற்பனை கதை உண்டு. அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மத்தேயு நற்செய்தியாளர் தெள்ள தெளிவாக சொல்லுகின்றார், விழிப்பாயிருங்கள்.
இன்னைக்கு நற்செய்தியை மக்கள்கிட்ட வாசிக்கிறப்ப மக்களுக்கு ஒரு ஷாக்கிங் மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருத்தர் விடப்படுவார். ஆக்சுவலா கடவுள் எப்படி சொல்ல வராரு நமக்கு? எச்சரிக்கையாக இரு, விழிப்பாக இரு, தயாராக இரு. இந்த ஃபர்ஸ்ட் கம்மிங் செகண்ட் கம்மிங்கிறத தாண்டி ப்ரெசன்ட் கம்மிங்கிறாங்க. ப்ரெசன்ட் கண்டினியூஸ் சொல்ற மாதிரி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறார் கடவுள், நம்ம கூடயே இருக்கிறார். அப்ப நம்மளுடைய மனித வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம விண்ணகத்தை நோக்கிய பயணம்ங்கிறனால தயாராகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இந்த இறை வார்த்தை இருக்கு.
ஆண்டவர் இயேசுடைய அடுத்த உவமை அருமையானது. இரவில் எந்த காவல் வேளையில், ஏன்னா நமக்கு தெரிந்த சாமம் காவல் வேளை 3 3 மணி நேரமாக யூதர்கள் பிரிப்பார்கள். 6லேருந்து 9 முதல் சாமம் முதல் வேளை, 9லேருந்து 12, 12லேருந்து 3, 3லிருந்து மீண்டும் 6. அது இரவு பொழுதுடைய 4 சாமங்கள், 4 காவல் வேளைகள். அதே மாதிரி பகல் பொழுதையும் அவங்க பிரிக்கிறாங்க. அப்போது எந்த நேரத்தில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னம் விட மாட்டார் என்பதை அறிவீர்கள். அப்போது ஆண்டவர் இந்த திருடன் வருவது போல வருவார், எதிர்பாராத நேரத்தில் வருவார் என்று. இந்த ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெளிவாகிறது, ஆண்டவர் தெளிவாக்குகிறாரு. 2 காரியம் இருக்கும். ஆண்டவருடைய வருகை, ஆண்டவருடைய வருகை நிச்சயமாக உண்டு என்று நம்புவது ஒன்று. ஆண்டவருடைய வருகை அருகில் வந்து விட்டது என்று சொல்வது வேறு. அதை இப்போ வந்துட்டார், இப்போ வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாக்க ரொம்ப தயாரிப்பாக இருப்போம், ரொம்ப கவனமாக இருப்போம். அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது நம்முடைய ஆண்டவர் இயேசு தெளிவுபடுத்துவது, ஆண்டவருடைய வருகை ஒன்று உண்டு, நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். எந்த நேரத்திலும் எல்லா வேளையிலும் ஆயத்தமாய், அதாவது ஆண்டவருடைய வருகை வரப்போவது போல நீங்கள் உங்கள் காரியங்களை செய்யுங்கள்.
நோவா காலத்து மக்கள் உண்டும் குடித்தும் கேளிக்கைகளில் ஈடுபட்டும் தங்களுடைய வாழ்வை செலவழித்தார்கள். ஆண்டவர் பெருவெள்ளம் போல திடீரென்று வந்தார். ஆண்டவர் அப்படித்தான் வருவார் என்று இங்கே ஆண்டவர் அழகாக நமக்கு அந்த எடுத்துக்காட்டினை இங்கே கையாளுகின்றார். ஆண்டவர் திடீரென்று வந்தார். அதில் நோவா பிழைத்து கொண்டார். அதில் மற்றவர்கள் அனைவரும் அழிந்தொழிந்தார்கள். ஆண்டவர் திடீரென்று தான் வருவார். நாம் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதான் அங்கே வைக்கப்படுகிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. நாம் நோவாயைப் போல பிழைக்கப் போகிறோமா, இல்லை மற்றவர்களைப் போல அழியப் போகிறோமா?
நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக மீட்பு உண்டு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு சில, ஏன்னா மத்தேயு வாழ்ந்த காலகட்டத்திலும் கூட நான் தான் மெஸ்ஸியா, நான் தான் மெஸ்ஸியான் வந்த ஆட்களும் உண்டு. அதே நேரத்தில் வந்துட்டார்ப்பா, இதோ வந்துட்டார், இதோ வந்துட்டார் சொன்ன ஆட்களும் உண்டு. இன்னைக்கு நம்மளும் பார்க்குறோம், இன்னொரு ஆண்டவர் வந்து விட்டார், இதோ வருகிறார், மெஸ்ஸியா வந்து விட்டார், மெஸ்ஸியா வந்து விட்டார். ஆனா இதெல்லாம் வந்துட்டு மக்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக அந்த மக்களை நம்பிக்கையில் நிலைத்திருக்க செய்வதற்காக. கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையை பற்றி கொண்டிருப்பவர்கள் மட்டும்தான் அந்த ஆண்டவரை காண முடியும். எப்ப வருவாரு, எந்த சூழ்நிலை வருவாருன்னு எதிர்பார்க்காது, நிச்சயமாக நடக்கும். அவர் வருகின்ற காலமும் வேலையும் என் வானதூதருக்கோ மானிட மகனுக்கோ கூட தெரியாதுன்னு சொல்லி வசனங்கள் வருகின்றது. இன்னைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம். அப்புறம் என்னுடைய பணி என்ன? என்னுடைய பணி என்று தந்தையவர்கள் சொன்னது போல ஏற்கனவே வந்து விட்டார், வரப்போகிறார் எதிர்காலம். ஆனால் நிகழ்காலத்தில் அவர் ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணையின் வழியாக பிற மனிதர்கள் வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஆண்டவரை நான் சந்திக்கிறேனா? இந்த கடைசி காலத்தை வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யறதில்ல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. அதற்காக நீங்கள் விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அந்த ஊர் சில நோவாவுடைய உவமை அந்த நிகழ்வாக இருக்கலாம், அல்லது இருவர் வயலில் இருவர் இருக்கிறது மாவரைக்கிறது உவமையாக இருக்கலாம், அல்லது என்று சொல்லப்பட்ட திருடன் போல வருகின்ற உவமையாக இருக்கலாம். எல்லாமே அந்த மக்களை பயன்படுத்துவதற்கல்ல. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை பயணத்துல கிறிஸ்து வருகிறார், ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறார். கண்ணை திறயா, கண்ணை திறந்து பாரு, உன் முன்னாடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிற்கிறார், நற்கருணையில் பார், பிறர் மனிதரில் பார் என்பதை சொல்லி அந்த வாசகங்களை கட்டமைத்திருக்கிறது நம்முடைய திரு அவை.
நெகட்டிவா ஒரு திருடன் வருவதை எப்படியும் விடக்கூடாதுன்னு தெரிஞ்சவன் விடவே மாட்டான். அந்த அளவுக்கு நம்ம விழிப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமானது. இதை நான் அடிக்கடி எதோட கனெக்ட் பண்ணி பார்ப்பேன்னா, கார் டிரைவிங் யோசிப்பேன். டிரைவராக நம்ம இருக்கிறப்ப ஒரு செகண்டு நம்ம மிஸ் பண்ண முடியாது ரோட்டை. ஒரு செகண்டு தூக்கத்தில் தான் எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது இல்லையா? ஸோ அப்போ நம்ம முழுமையாக விழிப்பாக இருந்து காரை ஓட்டி ஒரு இடத்த போய் சேர்றோம். அப்படியாக இன்றைய மனித வாழ்க்கை நம்ம விழிப்புங்கிறது எவ்ரி மினிட். என்ன விழிப்பு? Realising the presence of God. கடவுள் என் கூட தான் இருக்கிறாரு, என்னோட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரசன்ஸை உணர உணர நம்மளுடைய வாழ்க்கை சூப்பராக தானாகவே நல்லபடியாக இயேசுனுடைய வருகை வரவேற்க முடியும். ஏன்னா every minute we are welcoming God, is not somewhere else, is within us அப்படிங்கிற மாதிரி.
ஆண்டவர் இயேசு வரப்போகிறார், அதற்கு நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். விழிப்பாய் இருப்பதோடு மட்டுமல்ல, நாம் மனம் மாற வேண்டும் என்கின்ற மூன்று முத்தான கருத்துக்களை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொன்னது. அந்த வரப்போகிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதனை இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அவர் அமைதி தருவார், மீட்பை தருவார், உலக மக்கள் அனைவருக்கும் தருவார். அவர் தரப்போகிறதை பெற்றுக்கொள்வதற்கு எப்படிப்பட்ட பண்பு நலன்களை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று அழகுபட கோடிட்டு காட்டுகிறார்.
நம்முடைய விழிப்பாயிருத்தல், ஆயத்தமாயிருத்தல் என்பதற்கு ஒரு செயல்முறை விளக்கம் கொடுப்பதாக இந்த எசாயாவுடைய இறைவாக்கு அமைந்திருக்கிறது. எசாயா எழுதும் பொழுது அவருடைய அழைப்பு 6ஆம் அதிகாரத்தில் தான் சொல்லப்படுகிறது. தன்னுடைய பணியை முதல் அதிகாரத்திலேயே தொடங்குகிறார். முதல் அதிகாரத்திலே வரும்பொழுது இது இஸ்ராயேல் மக்கள் நாடு கடத்தப்படுவதற்கு முன் எழுதப்பட்டது. அப்பொழுது ஒரு வரலாற்று சூழல், மிக அருமையான ஒரு சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவுக்கு முன்னால் 722, 721 அந்த ஆண்டுகளிலே அசீரியர்கள், வல்லரசாக இருந்த அசீரியர்கள் வடக்கில் இருந்த 10 கோத்திரங்களுடைய நாடாகிய இஸ்ராயேல் நாட்டை நாடு கடத்தி விடுகிறார்கள், அழித்து விடுகிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு விலாசமே இல்லாமல், முகவரி இல்லாமல் போய்விடுகிறது. அதைத் தொடர்ந்து கீழே தெற்கே வந்து எருசலேமை பதம் பார்க்கலாம் என்று செனாகெரிப் என்ற அந்த அசீரிய மன்னன் எருசலேமுக்கு வருகிறான். அப்போ எருசலேமுக்கு வந்துட்டு எருசலேமை அழித்து விடுவான். ஏன்னா 10 கோத்திரம் அழிச்சிட்டான், இன்னும் 2 தான் இருக்குது. சுலபமாக அழிக்க போகிறான்னு நம்பிட்டு இருந்தான். அந்த சூழலில் தான் கடவுள் குறுக்கிட்டு செனாகெரிபை மனம் மாற்றி தோற்கடித்து அவனை திருப்பி அனுப்பி விடுகிறார் பல்வேறு காரணங்களுக்காக. அப்போது எருசலேம் பிழைத்துக் கொள்கிறது. நல்லா அப்போ இது வந்து 701 நடக்குது. அது 721, 20 ஆண்டுகளில் எருசலேமை நோக்கி ஒரு படையெடுப்பு, அதுவும் முறியடிக்கப்படுது கடவுளுடைய குறுக்கீட்டினால். இந்த சூழலில் தான் எசாயா எருசலேமில் இருக்கிற மக்களை, அந்த மலையை, எருசலேம் மலையும் வைத்து அதை மையமாக வைத்து வாழ்கிற இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு அருமையான அமைதியின் செய்தியை கொடுப்பதாக இந்த பகுதியை நாம் பார்க்கின்றோம்.
நீங்க ரொம்ப அழகான ஒரு வரலாற்று பின்னணியை சொன்னீர்கள். தென்னாட்டிலும் எருசலேமை தவிர்த்து பக்கத்தில் இருந்த லக்தீஸ் அந்த நகரத்தை முழுது அழித்து விட்டார்கள். மற்றும் பல 40 கிராமங்களை அவர்கள் அழித்து விட்டார்கள். இனி தென்னாட்டில் பிடிக்க வேண்டியது எருசலேம் மாத்திரம்தான். அந்த நேரத்தில் ஒரு உள்நாட்டு குழப்பம் ஏற்படுகிறது. செனாகரிப்பு செல்லுகிறான், அதோடு அவன் கதை முடிகிறது. இங்கு தென்னாடு பிழைத்துக் கொள்ளுகிறது. ஸோ இந்த பின்னணியில் மிரட்டல், உருட்டல், இந்த பயத்தின் பின்னணியில் தான் கடவுள் மீட்பை தருவார், ஆறுதல் தருவார் அப்படிங்கிற இந்த செய்தி இங்கே அழகாக வருகிறது.
இந்த வரலாற்று பின்னணியோடு நாம் பார்க்கும் பொழுது எப்படி ஆண்டவர் யாவே இறைவன் அந்த வரலாற்றில் குறுக்கிட்டு அந்த மக்களை தன் பக்கம் இழுக்கிறார் என்பதற்கு அருமையான உதாரணம் தான் இன்னைக்கு வாசிக்கின்ற முதல் வாசகம். இந்த 4 வாரமே எசாயா புத்தகத்திலிருந்து தான் நாம் வாசிப்போம். அதனால் அது எசாயாவை வந்து ப்ராஃபட் ஆஃப் அட்வென்ட் என்று சொல்லுவார்கள். திருவருகை காலத்தினுடைய இறைவாக்கன் என்று அழைப்பார்கள். மெஸ்ஸியா வரப்போகிறார், நம்ம மீட்க வரப்போகிறார், மன்னிக்க, நம்பிக்கையை தர, அமைதி மகிழ்ச்சியை தர வரப்போகிறார் என்று சொல்லுவதன் கட்டமைப்பிலே இன்னைக்கு வாசிக்கப்பட்ட இரண்டாவது வசனம் தந்தையவர்கள் சொன்னது போல அந்த இறுதி நாட்களில் அந்த கோயில் அதை மையமாக வைத்து எல்லா குன்றுகளுக்கும் உயர்ந்தா இருக்கப்படும், மக்கள் அதை நோக்கி சாறை சாரையா வரும். இந்த மக்களினங்கள் என்ற வார்த்தை எபிரேய மொழியில கோயிம், அது யூத மக்களை மட்டும் குறிப்பதல்ல, புற இனத்து மக்களையும் குறிக்கின்ற அருமையான வார்த்தை. அப்ப எல்லா மக்களையும் உள்ளடக்கியதாக அந்த கோயில் இருக்கும். இதுல ஒரு வித்தியாசம் என்னவென்றால், உயர்ந்த மலையை நோக்கி ஓடை செல்லும். ஓடை எங்கிருந்து வரும்? யூஸ்வலா மலையிலிருந்து தான் வரும். ஆனா இங்க என்ன இருக்குது? அந்த உயர்ந்த மலையை நோக்கி ஓடை செல்லுதல் என்பது வித்தியாசமான ஒரு இது. மெஸ்ஸியா வருகின்ற பொழுது அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். ஆக அதற்கு வருகின்ற நிகழ்வு இதனுடைய முழுமைதான் நான் ஆண்டவருடைய வருகையில் நம்ம பார்க்கிறோம். இரண்டாம் வருகை ஒற்றிய நிகழ்வாக நாம் பார்க்கலாம் அந்த திருவருகை காலத்துல. ஆக அப்படி வரும் பொழுது அதற்காக நீங்கள் தயாரிப்போடு ஆயத்தமாய் விழிப்பாயிருங்கள் என்று அறிவுறுத்துகிறது இன்றைய முதல் வாசகம்.
இந்த மலை அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலாக இருக்குது நம்மளுடைய பழைய ஏற்பாட்டில். கடவுளுடைய பிரசன்னத்தை குறிக்கிறதா இருக்குது. ஈவன் 2 அரசரில் நம்ம வாசிக்கிறோம், இந்த இஸ்ராயல் மக்களுடைய கடவுள் மலைகளின் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிருந்து கடவுள் நம்மை வழிநடத்த நம்மளை அழைக்கிறார். நம்ம மலைக்கு, எந்த மலைக்கு போகிறோம் அதுதான் முக்கியம். கடவுள் வாழும் மலையில் தீங்கே நேராது. எசாயால நம்ம 11வது அதிகாரத்தில் அடுத்த வாரத்துக்கு நம்ம வாசிப்போம். ஸோ இந்த திருமலையில, கடவுளுடைய மலையில நம்ம போனோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில கேடு நடக்காது, தீமை இருக்காது அப்படிங்கிறாரு.
இந்த மலை பாடம் அருமையான பாடத்தை சொன்னாங்க. இது யாருக்கு அப்படின்னாக்கா இஸ்ராயல் மக்களுக்கு மட்டும்தான் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து வந்து இந்த பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அப்போ ஆண்டவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்கும் போது நாம் செய்ய வேண்டியது, அவர் தம் வழிகளை நமக்கு அவர் கற்பிக்கின்றார், நாமும் அந்த நெறிகளில் நடக்க வேண்டும். அப்போது அதற்கு ஒரு சாலிடான ஒரு கான்கிரீட்டாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, நான் சொன்ன அந்த மேகம் எப்படி இருக்குனாக்கா போர் மேகம், வார் மேகம், அதான் நம்ம சொல்கிற போர் மேகம். அப்படியே அந்த நேரத்தில் அந்த சண்டையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, தப்பிச்சிருக்கு, எருசலேமும் எருசலேம் மலையும் தப்பிச்சிருக்கு. இந்த சூழல் என்ன சொல்கிறாரு, வேற்றினத்தார் அந்த திரும்பி போன செனாகேரிபு கூட அவன் கதை முடிஞ்சு போச்சு நீங்கள் சொன்ன மாதிரி. பட் அவங்கள போல ஆட்கள் எல்லாமே இந்த மலைக்கு வருவாங்க. எதுக்கு வருவாங்க அப்படின்னாக்கா, ஆண்டவருடைய புதிய பாடத்தை நீங்கள் சொன்ன மாதிரி ஆண்டவருடைய புதிய பாடத்தை கற்றுக்கொள்வாரலாம். அப்போ அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகுனாக்கா, ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட இருக்கிற நிறைய காரியங்கள் மாறி போகும். உதாரணமாக அழகான வார்த்தைகள் இது, தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரி வாள்களாகவும் அடித்து கொள்வார்கள். அருமையாக சொல்றாங்க. ரெண்டு அழிவின் ஆயுதங்கள் அது வளர்ச்சியின் வாழ்வினுடைய ஆதாயங்களாக மாறப்போகின்றன. அப்போ அவர் சொல்லப்படுகிற அந்த வாள் அழிக்கின்ற, அடிக்கின்ற, சாகடிக்கின்ற வாள் கலப்பை கொழுக்களாகவும், ஈட்டி குத்தி சாகடிக்கிற அந்த ஈட்டி கருக்கரி வாளாகவும் பயிர் செய்து அறுவடை செய்கின்ற வளர்ச்சியை, செழிப்பை, அறுவடையை காணுகின்ற ஒரு ஆசீர்வாதமாகவும் மாறப்போகிறது. அதனால் ஓர் இனத்திற்கு எதிராக மற்றொரு இனத்தார் வாள் எடுக்க மாட்டார்கள்.
இனி போர் பயிற்சியே பெறமாட்டார். அப்போ ஆண்டவர்கிட்ட ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கும் போது அவங்களோட ஹோல் மைண்ட் செட், மனநிலையே மாறுது. இந்த போர், வெறுப்பு, கசப்பு, ஒதுக்குதல், அழித்தல், இந்த எண்ணங்கள்லாம் மாறுகிறது. அப்போ ஆண்டவருடைய வருகைக்காக விழிப்பாய் இருப்பது என்பது இன்றைக்கு இப்படிப்பட்ட பாடங்கள், இப்படிப்பட்ட மாற்றங்களுக்கு நம்மை உட்படுத்திக் கொள்வதுதான்.
உண்மையாலுமே நீங்க சொல்றப்ப அந்த பொலிட்டிக்கலா இன்னைக்கு யோசிச்சாலுமே அங்கங்க போர்கள் இல்லை, கடவுளுக்குள் வந்துட்டா இந்த உலகமே போரின்றி ஒரு அமைதியா இருக்குங்கிறதுக்கே ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையா இருக்கு.
இந்த எஸ்ஐஆர் 2.4 வந்து நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் தலைமையகத்தில் UN head குவார்டர்ஸ்ல பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அது யாரும் பயன்படுத்துறாங்களா அப்படின்றது வந்துட்டு ஒரு கேள்விதான் இருக்குது.
யுனைடெட் நேஷன்ஸுடைய நோக்கம் அதுதான்.
கடவுளை நோக்கி வரும் பொழுது போர் இருக்காது, போர் பயிற்சி பெறமாட்டான்னு இருக்குது. ஆனா கடவுளுக்காக இன்னைக்கு சண்டை போடுற காலம் வந்திருக்கு. ஆக இன்னைக்கு வந்து அருமையான வார்த்தை, படை மெசியா வரும் பொழுது படைகள் தேவையில்லை, எனவே அங்க போர் இருக்காது. நீ எதுக்காக போர் பயிற்சி பெற? எல்லாம் கருக்கறிவாளர்களா மாறிடும், எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிக்க மாட்டாங்க. ஆண்டவர் வரும்பொழுது அப்படிப்பட்ட அமைதி. அந்த எசாயா அந்த வார்த்தையை சொல்றப்ப அந்த நிலையான நிரந்தரமான முடிவில்லாத அமைதியை அங்கே உணர்த்துகின்றார்.
எருசலேம் என்றாலே அந்த
ஷலோம்
அமைதி,
அமைதியினுடைய இடமாக, இருப்பிடமாக, மலையாக அது தென்படுகிறது.
இடம்தான்.
ஷலோம்.
அதனால் கால் வைக்கிற எல்லாருமே அந்த அமைதியின் உணர்வுகளால் தொடப்படுவார்கள். இந்த அருமையான ஒரு தயாரிப்பாக ஆண்டவருடைய வருகைக்கு. அப்போ இந்த திருவருகை காலத்தை தொடங்கும் போது நாம் கூட ஒரு சின்ன நமக்குள்ளே இருக்கின்ற காய்ப்புணர்வு, கசப்புணர்வு, வெறுப்புணர்வு, அடுத்தவர்கள் மீது இருக்கின்ற அவர்களுடைய தாழ்வுக்கும் அழிவுக்கும் நமக்கு ஏதோ ஒரு விதமான எண்ணங்கள் இருந்தால் அதையெல்லாம் எடுத்து போடுறது தான் இந்த ஆண்டவருடைய மலை மீது ஏறுகிற ஒரு திருவருகை கால அனுபவமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பல ஊர்கள் அப்படித்தான் இருக்கிறது, பல குடும்பங்களுடைய உறவுகளும் அப்படித்தான் இருக்கின்றன. ஆனால் ஆண்டவர் வருகிற பொழுது அங்கு அமைதி, உறவு பிறக்கும் என்பது சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இன்றைக்கு முதல் வாசகத்தினுடைய கடைசி வசனம், யாக்கோபின் குடும்பத்தாரே வாருங்கள், வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம் என்று அவர் அங்கே அறைகூவல் விடுக்கிறார்.
ஒளியை நோக்கி செல்வோம்.
இது நம்ம எல்லாருக்கும் விடுக்கப்படுகிற ஒரு அழைப்பு. இந்த அழைப்பை அப்படியே எடுத்துக்கொண்டு இன்றைய இரண்டாம் வாசகத்துல பவுலடியார் ஒளியில் நாம் நடக்க வேண்டும், இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது, இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக என்று அவர் அழைப்பு விடுப்பது ரொம்ப பொருத்தமாக அந்த வாசகம் அப்படியே தொடர்ச்சியாக செல்வது போல் இருக்கிறது.
இன்னைக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டாவது வாசகம் வந்துட்டு மிக மிக சிறந்த ஒரு வாசகம். சிறப்பான விதத்துல புனித அகுஸ்தினாரை மனம் மாற்றிய வாசகம். அதுவும் குறிப்பா 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல புனித அகுஸ்தினாருக்கு இந்த கன்ஃபெஷன்ஸ் புத்தகத்தை எழுதுவார். அந்த தொல்லே லேஜே தொல்லே லேஜே, எடுத்து வாசி எடுத்து வாசி, அந்த வார்த்தையை கேட்டு அதை வாசித்து மனம் மாறிய ஒரு அருமையான ஒரு வாசகம். அதுல அடிப்படையில கொடுக்கப்படுகின்ற பொழுது என்னென்ன செயல்கள் நம்மிடம் இருக்கக்கூடாது, ஒளியை நோக்கி நடக்கின்ற மக்களாக இருந்தால் எப்படிப்பட்ட செயல்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு சிறப்பான விதத்துல ஒரு பட்டியலை கொடுப்பார் பவுல் அடிகளார். உதாரணத்திற்கு களியாட்டம். இந்த களியாட்டம் என்பது கிரேக்க வார்த்தையில கோமோஸ் என்று சொல்லுவார்கள். அது அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு விளையாட்டுல வெற்றி பெற்று வருகின்ற வீரனோடு மகிழ்ச்சியாக ஆர்ப்பரித்து வரும் நண்பர்களை குறிக்கும். ஆனா இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, not good friends, bad friends. அவங்க குடிக்கிறதுக்காகவும் அவங்க சுயநலத்திற்காகவும் பிறருக்கு தொந்தரவாகவும் அமைகின்ற வார்த்தை இங்கு சொல்லுகின்றார். ஆக குடிவெறி, கூடா ஒழுக்கம், இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும், சண்டை சச்சரவு, இதையெல்லாம் தவிர்த்தால் நாம் ஒளியை நோக்கி நடக்கின்ற மக்களாக இருப்போம் என்ற அருமையான ஒரு ஆணித்தரமான வாதத்தை பவுலடிகளார் நமக்கு ஒரு வாழ்வா, நம்முடைய வாழ்வியலாக மாற்ற நம்மை அழைக்கின்றார்.
முதல் வாசகம் போலவே இந்த இரண்டாம் வாசகமும் ஆரம்பிக்கும் போது இறுதி நாட்களில் முதல் வாசகம் ஆரம்பித்தது. இப்போ இங்கே இறுதி காலம் இதுவே. அப்போ இன்றைய நம்முடைய தொடர் சிந்தனைக்கு இது மிகவும் மெருகூட்டுகின்றது. இங்க என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்ட போது இருந்ததவே மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. அப்போ கிறிஸ்துவுக்கு பின்னாடி எழுதுறார். நாம் வந்து நோவா காலத்தை பற்றி சொன்னோம். அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவும் கிடையாது, மீட்பை பற்றி எந்த அறிவும் கிடையாது, உடன்படிக்கையும் கிடையாது. அவங்களுக்கே அது ஒரு ஷாக்கிங் இவெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு வந்து இது ஒரு அதிர்ச்சியான நிகழ்ச்சியாக ஆண்டவருடைய வருகை இருக்கவே முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய போதனை நாம் பெற்றுவிட்டோம், அவருடைய மலையிலே நாம் பாடங்களை கற்றுக்கொண்டோம். அதனுடைய விளைவாக என்ன சொல்கிறார், அழகாக பயன்படுத்துகிறாரு. இப்போ இருக்கிற நம்ம டைம், நம்ம இருக்கிற வாழுகின்ற காலம் எப்படின்னாக்கா ஒரு இடைப்பட்ட காலம். எந்த இடைப்பட்ட காலம்னாக்கா இந்த இரவு நேரம், அடுத்தபடியாக பகல் வருது. அந்த இரவும் பகலும் சந்திக்கின்ற அந்த ட்வைலைட்னு சொல்லுவாங்க, அந்த டான் சொல்லுவாங்க, இந்த விடியற் பொழுது இருக்கு பாருங்க, அதை தான் சொல்கிறார். இந்த நேரத்தில் நம்ம அங்கே இருக்கிறோம். அப்போது அந்த இருளின் காலத்தை அதுக்குரிய எல்லா வாழ்க்கை முறைகளையும் விட்டுவிட்டு இந்த ஒளியின் மக்களாக. அதனால தான் நீங்கள் சொன்னீங்க அந்த எஸ்ஐயாவுடைய கடைசி 1 2 5 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும் சரி, இப்பொழுதும் அவர் சொல்லுவார், இப்பொழுது நாம் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொ படைக்கலனே வேணான்னு சொன்னார் எஸ்ஐயா, எந்த ஆயுதமும் வேணான்னு சொன்னார். ஆனால் இவர் சொல்றாரு, இப்போ வேற மாதிரி ஆயுதங்கள் நம்ம வச்சுக்கணும். அதுதான் நம்ம வந்து கட்டி எழுப்புகின்ற, உறவுகளை வளர்க்கின்ற, அடுத்தவர்களை வாழ வைக்கின்ற அந்த மாதிரியான ஆயுதங்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்பதையும் இங்கே வலியுறுத்தி சொல்வதை பார்க்கின்றோம்.
திருவருகை காலத்தினுடைய நோக்கமே ஒரு மனமாற்றத்தின் காலம். நம்ம இயேசுவை வரவேற்க நாம் எதெல்லாம் மாறணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்துல கடைசி வசனம் ரோமையர் 13:14, தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அடிப்படையில இயல்பு நமக்கு 4 விதமான இயல்புங்கிறாங்க. ஒன்று தூய ஆவியின் இயல்பு, தீய ஆவியின் இயல்பு, மனிதன் இயல்பு, உலக இயல்புங்கிறாங்க. இதுல இந்த ஊன் இயல்புங்கிறது ரொம்ப நம்மளை ஆட்டி படைக்குது. அதுதான் இது பவுலே சொல்றார் ரோமையர் 8:12, ஊன் இயல்புக்கு நீங்கள் கடமைப்பட்டவர்கள் இல்லை.
நீங்க அதுக்கு அடிமை இல்லை, come on you can win அப்படிங்கிற ஒரு ஹோப் கொடுக்குறாரு. அதை கொடுத்து முடிக்கிறப்ப தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். திருவருகை காலத்தினுடைய முழு நோக்கம் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுதல். ஒருவேளை இந்த 4 வாரமும் நமக்கு ஒரு நல்ல சான்ஸ், இயேசுவை எப்படி நான் அணியலாம் என் வாழ்க்கையில, என் சிந்தனையில, என் சொல்ல, என்னுடைய செயல்ல.
வாருங்கள், நாம் ஆண்டவருடைய மலைக்கு செல்வோம், எருசலேமுக்கு செல்வோம், அமைதி நகருக்கு செல்வோம், அமைதி அரசராக்கி இயேசுவிடம் செல்வோம், மனம் திரும்புவோம் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. நாம் விழிப்போடு இருக்கவும் நாம் ஆண்டவரை அணிந்து கொள்ளவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு நமக்கு பயனுடையதாக இருக்கட்டும். அன்புமிக்கவர்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் தந்தையர்கள் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை இருகரம் குவித்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ்,
இயேசுவுக்கு
இயேசுவுக்கு
இயேசுவுக்கு நன்றி.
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 மரியே
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.